நம்ம ஆன்மீக பரிகாரம் சேனலை பார்த்தா உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சுன்னு அர்த்தம். அதில் ராம்ஜியை பார்த்தா உங்களுக்கு நல்ல நேரம் கண்டிப்பாக வந்துருச்சுன்னு அர்த்தம். நல்ல நேரம் இருக்கிறவங்க கண்ணில் மட்டும்தான் இது படும். மீனராசிக்காரர்கள் என்ன அப்படின்னா, ஆசையாக வந்தேன் சார், சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் sir, come on come on come on, இந்தா வந்துட்டேன். மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டு ஒம்பது கூடிய சுக்கிர ப செவ்வாய் பகவான், இந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். இந்த நான்கு கிரக பயிற்சி பதினொன்றாம் இடத்தில் நடக்கிறது. நண்பர்களே, பதினொன்றாம் இடம் என்பது உபஜயஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. உபஜய உபஜயஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல செவ்வாய் பகவானை உச்சம் பெற வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, செவ்வாய் யாரு?
அப்படின்னா என்ன?
சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே. ரெண்டு கூடிய தனாதிபதி பாக்யாதிபதி, அந்த பாக்யாதிபதி உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறும் பொழுது என்னதாக உங்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு மூன்று எட்டுக்குடையவன் சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறான்.
என்ன ஆகுதுன்னா
எட்டுக்குடையவன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுன்னா அவ்வளோ பெரிய நல்ல செய்திலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா எட்டுக்குடையவன் குட்டிச்சவராக்குவான் என்பது விதி. ஆனால் எட்டுக்குடைய சுக்கிர பகவான் உச்சம் பெறும் பொழுது, அதாவது பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது, நண்பர்களால் கிடைக்கின்ற நற்பலன்கள், மாமனார் மாமியாரால் கிடைக்கின்ற நற்பலன்கள் போன்றவற்றை அதிகம் செய்வார். நிறைய லாபங்கள் வரப்போகிறது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. நம்ம ஆன்மீக பரிகாரம் சேனலை பார்த்தா உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சுன்னு அர்த்தம். அதில் ராம்ஜியை பார்த்தா உங்களுக்கு நல்ல நேரம் கண்டிப்பாக வந்துருச்சுன்னு அர்த்தம். நல்ல நேரம் இருக்கிறவங்க கண்ணில் மட்டும்தான் இது படும். மீனராசிக்காரர்கள் என்ன அப்படின்னா, ஆசையாக வந்தேன் சார், சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் sir, come on come on come on, இந்தா வந்துட்டேன். மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டு ஒம்பது கூடிய சுக்கிர ப செவ்வாய் பகவான், இந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். இந்த நான்கு கிரக பயிற்சி பதினொன்றாம் இடத்தில் நடக்கிறது. நண்பர்களே, பதினொன்றாம் இடம் என்பது உபஜயஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. உபஜயஸ்தானம் அப்படின்னா என்ன? வாழ்க்கையிலே அடுத்த படிநிலை போவதற்கான ஒரு வெற்றிக்கான இடமாக அது குறிக்கப்படுகிறது உபஜயஸ்தானம். இந்த உபஜயஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல செவ்வாய் பகவானை உச்சம் பெற வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, செவ்வாய் யாரு? சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே. ரெண்டு கூடிய தனாதிபதி பாக்யாதிபதி, அந்த பாக்யாதிபதி உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகுதுன்னா பண வரவு அதிகமாகிறது. எப்படிலாம் நீங்கள் வந்து பணத்தை டெவலப் பண்ணுறீங்களோ அதற்கான ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு வருது. பணத்தை டெவலப் பண்ணுற ஐடியாஸ் ரெண்டு கூடியவன். ஸோ அது என்ன ஐடியாஸ்? நான் வந்து ஒரு புது ஸ்டார்ட் அப் பிளான் வச்சுருக்கேன் சார், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் வச்சுருக்கேன், இது எவ்வளோ தூரம் ஓடுன்னு தெரில, எனக்கு இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ணி அவங்கள்ட்டெல்லாம் பணத்தை வாங்கி தான் சார் நான் பண்ண போகிறேன் போன்ற விஷயங்கள்லாம். ஸோ அப்போ புதிய க முதலீடுகள் புதிய முதலீடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் மிக அதிகமாக இருக்கும். இன்வெஸ்டர்ஸ் மீட்டிங், இன்வெஸ்டர்ஸ்லாம் வருவாங்க. ஸோ ரெண்டு கூடிய ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது அதே மாதிரி வந்து ரெண்டு ஒம்பது கூடையவன் உச்சம் பெறும்போது, அதே மாதிரி ரெண்டு கூடையவன் உச்சம் பெறும்போது என்ன ஆகும்னா தனம், வாக்கு, கல்வி இதெல்லாம் நல்லாயிருக்கும். உலகத்தில் நீங்கள் எதெல்லாம் வந்து முக்கியமான ப்ரீஷியஸான விஷயங்களோ, தனம், வாக்கு, கல்வி. ஸோ நம்ம பணத்தை தொடர்ந்து கல்வி ரொம்ப முக்கியம், வாக்கு ரொம்ப முக்கியம், அதெல்லாம் சொல்கிறோம். இதெல்லாம் இதெல்லாம் உச்சமாகும் போது என்ன ஆகுது அப்படின்னா, சில பேர் நுழைவுத் தேர்வுகள் எழுதுவீங்க, முக்கியமாக அரசு பணிகள் எழுதுவீங்க, அவர்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. Vitamin A, vitamin B, vitamin C, vitamin D, என்ன ஒரு விட்டமினோ அது எல்லாம் இல்லாமல் போட்டோம், அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. விட்டமின் எம் இருந்ததுன்னா vitamin A, B, C, D எல்லாம் ஊசி வாங்கி போட்டுக்கலாம், ஒன்றாயிராது ஒன்றாயிராது சார், ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன். Vitamin M for money. பொருள் இல்லாதாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாதாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னா. சாதாரண ஒரு கார்ப்பரேட்டில் வேலை பார்க்குற வரைக்கும் எனக்கும் பணத்தினுடைய கஷ்டம் என்னங்கிறது ரொம்ப பெரிய டஃப்பாக இருந்தது. ஆனால் உலகத்தில் ஒரு கட்ட சட்டன் லெவலுக்கு மேலே ஒரு பணம் ஒரு விஷயமே இல்லை அப்படிங்கிறது எனக்கு பிற்காலங்களில் புரிய வந்தது. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு தைரியம்ங்கிற ஒரு விஷயத்தை தரும். நீங்கள் சொல்கிறத நீங்கள் எப்படி வேணால் எடுத்துங்க. சார், என் ஒய்ஃப் கூட சண்டை போட்டேன் சார், இது எங்கள் வீட்டில் உங்கள் பிரச்சனை சார், வீட்டுக்குள்ளே போகக்கூடாதுங்கிறாங்க. நானும் என் ஒய்ஃபும் தனியாக ஒரு வீடு எடுத்து பார்க்கணும் சார், இன்னும் ரெண்டு நாள் தான் டைம் இருக்குது, எப்படி வீடு பார்க்க போகிறோன்னு தெரில. பணம் இருக்கா? பணம் இருந்தால் சொல்லுங்கள், இன்றைக்கி ஒரே நாளில் வீடு பார்க்கலாம், இன்றைக்கே அட்வான்ஸ் கொடுக்கலாம், இன்றைக்கே நடக்கும். காரணம் என்ன? Everything is money, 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 money is ultimate. Advance இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அட்வான்ஸ் புரட்டுறதுக்கு டைம் கேட்பாங்க. அட்வான்ஸ் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அட்வான்ஸ் கொடுத்துட்டு வேலைக்கு போயிடுவாங்க, வீட்டுக்கு போயிடுவாங்க. இந்த ப்ராப்ளம் ஒன்றே ஒன்று தான், என்ன அப்படின்னா கையில் பணம் இருக்கா இல்லையா? பணம் இருந்தால் நீங்கள் இப்போ போயிட்டு இப்போ ஆரம்பிக்கலாம் ஒரு பிஸ்னஸ். த இன்னொரு ஒன் ஹவரில் தக்காளி கடை போடலாம். போட முடியாதா? ஏன் முடியாது? முடியும். இப்போ நினச்சா முடியும். என்ன அப்போது பணம் தான் எல்லாத்துக்கும் அல்டிமேட். ஸோ சதுரங்க வேட்டையில் ஒரு படம் வரும், இப்படிலாம் பண்ணால் என்ன பண்ண போகிற, அப்படிலாம் ஒன்றும் நடக்க வாய்ப்பே இல்லை சார், ஏன்னா மல்லி மணி தான் அல்டிமேட் அப்படிமா. அந்த மாதிரி பதினொன்றாம் இடத்துல சனி வந்து உச்சம் பெறுகிறார் செவ்வாய். அடுத்ததாக உங்களுக்கு மீனராசிக்காரர்களுக்கு மூன்று எட்டுக்குடையவன் சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறான். எட்டுக்குடையவன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுன்னா அவ்வளோ பெரிய நல்ல செய்திலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா எட்டுக்குடையவன் குட்டிச்சவராக்குவான் என்பது விதி. ஆனால் எட்டுக்குடைய சுக்கிர பகவான் உச்சம் பெறும் பொழுது, அதாவது பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது, நண்பர்களால் கிடைக்கின்ற நற்பலன்கள், மாமனார் மாமியாரால் கிடைக்கின்ற நற்பலன்கள் போன்றவற்றை அதிகம் செய்வார். நிறைய லாபங்கள் வரப்போகிறது. ஏன்னா அவன் வந்து ஏற்கனவே மூணு எட்டுக்குடையவன், அவன் பதினொன்றாம் இடத்துக்கு போது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய ஃபேவர்கள் உண்டாகிறது. நிறைய சொத்து வாங்குவீங்க, சொத்துல அடுத்த லெவல் போவீங்க.
போன்ற விஷயங்கள் எல்லாம். அடுத்ததாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஆறுக்குடைய சூரிய பகவான் இவர் வந்து பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஆறுக்குடையவன் பதினொன்றாம் இடத்தில் இருக்கும்போது ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம் போன்றவைகள் என்னாகும், வியாதி கடன் கஷ்டம் போன்றவைகள் வராமல் இருப்பதற்கான விஷயங்கள். பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது வியாதி கடன் கஷ்டம் போன்றவை வராது போன்றவைகள் ஏற்படும். அடுத்ததாக இந்த இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறு கூடையவனும் அங்கே இருக்கும்போது இது போன்ற பலன்கள் ஏற்படுகிறது. புத பகவான் இதில் என்னென்னா இங்கே தான் அரே சைத்தான் சைத்தான் வந்துட்டான். என்ன நாலு ஏழு கூடையவன். இந்த சைத்தான் என்ன பண்ணுறான், பதினொன்றாம் இடத்துல வந்துடுறான். பதினொன்றாம் இடத்திற்கு வரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம், பதினொன்றாம் இடம் என்பது ஜாலி, வெற்றி, இதெல்லாம். ஸோ பணம் வரும் பொழுது கூடவே, அது நல்லா யோசிச்சு பாருங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இதை தான் சொன்னேன், இப்போ மீனராசிக்காரங்களுக்கு இதை தான் சொல்கிறேன். பணம் வரும்போது கூடவே யார் வருவா? கூடவே ஒரு ஒரு கெட்ட சக்தியும் கூடவே வரும். அது என்ன பண்ணும், அந்த பணத்தை எப்படியாவது நம்மகிட்ட இருந்து பிடுங்கும், நம்ம நம்மகிட்ட இருந்து கெடுத்து விடும். வீட்டுக்கு அந்த பணம் போகாதபடிக்கு நம்ம மனதை மாற்றும். அது சொல்கிறாங்கல்ல, மது மாது எல்லாம் சொல்கிறாங்கல்ல எல்லாமே. ஸோ எ எல்லாமே ஒரு லிமிட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த லிமிட்டை தாண்டி வாழ்க்கை, safety is a simple line, be always be careful. Safety is a simple A B C. Safety is nothing but simple A B C sir. Always be careful. அதான் safety. What is safety? Safety is nothing but simple A B C. Always be careful. So அப்போது பதினொன்றாம் இடத்துல இது வ போய் போகம் வருது, ஒரு ஒரு கிக்கு வச்சுக்கோங்க, யார் வேண்டாம்னா. ஆனால் அது வந்து ஒரு லெவலை தாண்டாத வரைக்கும் அந்த கிக்கு ஒரு சந்தோஷமான கிக்கு. லெவலை தாண்டிடுச்சுன்னா அளவுக்கு மிஞ்சும் பொழுது அமிழ்தமும் நெஞ்சாயிடுது. ஸோ அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ பதினொன்றாம் இடத்துல இதெல்லாம் வரும்போது என்ன ஆகுன்னா, மண் மண்டை குழம்பி போய் நீங்களே வந்து வேறு வேறு கண்ட்ரி போகலான்னு நினைக்கிறது, வேறு ஊர் போகலான்னு நினைக்கிறது, வேறு இடங்களுக்கு போகலான்னு நினைக்கிறது போன்ற எண்ணங்கள்லாம் வரும். அதெல்லாம் தடை பண்ணுங்க. மீனராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பணம் ரொம்ப முக்கியம். பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சம்பாதிக்கிற பணத்தை சேமித்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் மீனராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருங்க. இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.